ஆத்தாடி ஆத்தா அரிகிரி வெள்ளிக்கிரி வாசக அகிலாண்ட ஓடி பிரம்மாண்ட நாயக ஆனந்த புத்தக ரச்சக
ஹலோ ஹலோ ஆனந்த அப்படிதான் இருக்கு மாமா.
ரச்சக. ஆமா, hello hello hello
Hello hello hello hello ஏற்கனவே கொஞ்சம் போட்டுக்கலாம் இன்னைக்கு. ஹலோ ஹலோ அடைக்குது.
ஹலோ.
அப்புறம் மாமா வணக்கம் வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா?
மாமா வணக்கம்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கம்மா. ரொம்ப நாள் ஆச்சுமா.
ஆமா மாமா, உங்களை பார்க்கவே முடியல. நீங்க அப்பப்ப ஏஜென்ட் ஆயிடுறீங்களா?
ஆமாம்மா. ஆனா உண்மையாலுமே ஆனா உங்களை மாதிரி.
நீங்க அப்பப்ப ஏஜென்ட் ஆயிடுறீங்களா?
ஆமா, அப்பக்கப்ப அப்பக்கப்ப நான் கொடுத்துட்றீங்க.
அதனால நாங்க சம்பளத்துக்கு போறோமா? ஆனா உங்களை பார்க்கவே முடியல மாமா.
ஆமா, ஆனா நம் என் நாடகம்னா அப்படியே அள்ளி வச்சு மூடுறீங்க.
நல்லா இருக்கீங்கல்ல? பரவாயில்ல, சூப்பரா இருக்கு. எண்ணம் போல வாழ்க்கை யாரா இருந்தாலும் நீ நினைச்சா நான் பொறுப்பாக முடியுமா?
ஆமா ஆமா, அது சரி.
பரவாயில்ல, நல்லா இருக்கீங்களா மாமா? அப்ப இருந்தாலும் மிருதங்கரானா வணக்கம் வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஆமா சரி. ஆ
உன் காதலன் பழனியா மருந்து கொடுக்கலையா?
ஏன் அதுவே வாட்ச் நீங்க வாங்கி தருவேன், தேவையில்லாத வேலை.
கப்புன்னு அடைக்குத ஏன்? அவன் வீட்டுல என்ன வேலை பார்க்க?
பரவாயில்ல பரவாயில்லங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ
அப்ப அப்ப ஆயிரம் கர்றா வணக்கமுங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? இருக்கிறீங்களா? சரிங்க. அப்ப தாளக்காரரு நீங்க எப்படி இருக்கீங்க?
அவர் இஞ்சி டீ சாப்பிட்டுருக்காருமா.
இல்ல இல்ல உண்மைக்கு ஏங்க அப்படி சொல்றீங்க? இன்னைக்கெல்லாம் வந்து ஒண்ணும் இல்ல, இன்னைக்கெல்லாம் ஐஸ் ஐஸ் பால் ஐஸ் கப் ஐஸ் நம்ம வச்சதே சட்டம் இன்னைக்கு.
நேத்துக்கு விட நீ கலகலப்பா இருக்காருமா. ஆமா, சட்டம்.
நேத்து தான் அப்படி இருந்தேன், ஏன்னா அவங்க அக்கா வந்துருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆமா, நேத்து சுமதி சுந்தரி நாடகத்துக்கு போயிருந்தா.
ஆனா பரவாயில்லைங்க, நாலு பேருக்கு வணக்கம்.
சுமதி
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. நீங்களா எப்படி இருக்கீங்க? என்ன காரணம் மாமா தெரியுமா மாமா?
என்ன?
ஏன்னா அவங்க ஆளா இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும் மாமா.
கண்டிப்பா எல்லாம் அவங்க காசுதான், இடைப்பட்டி பொதுமக்கள் காசு.
இதெல்லாம் யார் காசு? எல்லாம் அவங்க காசு. கண்டிப்பா மாமா.
ஆமா,
ஏன்னா அவங்க இன்னைக்கு மக்கள் நம்மளுக்கு ரசிச்சா மட்டும்தான் நமக்கு இங்க வேலை.
வேலை இல்லை இல்லை, எல்லாம் அவங்க சொத்துதான்.
இல்ல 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 நம்ம நம்ம இதெல்லாம் யார் சொத்து? மக்கள் சொத்து தான். ஆனா எல்லாம் நல்லா இருக்காங்க, சிறப்பா இருக்காங்க.
ஆமா
ஆனா என்ன சின்ன குறை ஒண்ணு, நல்லா அழகான ஒரு அருமையா சூப்பரா சிறப்பா உட்காந்துருக்காங்க.
சரி. என்னம்மா? சரி.
அப்பப்ப அங்கங்க சொட்டை.
ஆமா.
ஆ சொட்டையெல்லாம் புள்ள பாயிருப்ப.
ஆ இப்ப கொஞ்ச நேரத்துல
இப்ப இப்ப சொட்டைய நிரப்பணும் மாமா.
இப்ப லாரியில வந்து லாரியில வந்துகிட்டு இருக்காங்க.
அதனால நமக்கு விடிய விடிய போடுறது யாரு மாமா?
ஆ
நம் நம்ம குமரன் வடமதுரை ஆடியோஸ் விடிய விடிய விடாம போடுவாரு.
இந்த நம்ம குமரன்.
நம்ம வர்றது.
உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதானா?
ஆ
அப்படி நீங்க நினைக்கிறதுதான் தப்பு.
சரி.
விடிய விடிய போடுவாரு, விடிஞ்சும் போடுறாரு, கல்யாணத்துக்கு போடுறாரு, காதுத்துக்கு போடுறாரு.
இதை விட ஒண்ணு இதை விட ஒண்ணு தெரியுமா?
தங்கராச மாமா
முதல்வர்
நாளைக்கு நீ செத்து போயிட்டாலும் போடுவாரு.
நீ செத்தாலும் போடுவார், அது வேற. முதல்வர் வச்சாலும் போடுவார்.
என்ன அதுக்கெல்லாம் ஒண்ணு போடுற?
இன்னும்
தேவோ யோ ஐயா, அவர் என்ன நினைச்சிருக்க இந்த மனசுல? இன்னு
இல்லம்மா,
அருமையான மைக் செட்டுமா.
சடங்கு காது குத்துனா பரவாயில்ல, நீ என்ன ஃபர்ஸ்ட் நைட்டு போடுவாருங்கிற?
காதை குத்து குத்து காது முதல்ல பஸ் நைட்டு.
ஆமா, எல்லா குத்து காத்துக்கும் போடுவாரு.
ஆ சரி,
அப்படி இருந்தாலும் இதுக்கு காரணம் யாரு?
யாரு
யாரு
நம்ம இங்க நிக்க காரணம் யாருயா?
யாரு
யாரு?
என்ன பெத்த மகராச கேமராவோட வந்து அவனை பாம்பு முடுங்க
ஆமா ஆமா ஆமா.
இன்னும் அவன் அவன் நாடகம் மட்டும்
மாட்டேங்குது.
ஏம்மா அம்மா.
எத்தா ஓடி இருக்கு.
பல்லு மசூல் பாரு. பரவாயில்லைங்க, ஏன்னா உண்மைக்கே அவருக்கு ஒரு நல்ல மனசு இருக்கு. எங்கள் அன்பு உள்ளம் M K M live Manikandan இருக்கின்றது.
ஆமா,
வணக்கம் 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 வணக்கம். சட்டுப்பட்டு போலாமா போலாமா போலாமா?
போலாமா போலாமா போலாமா.
அதனால சட்டுப்பட்டு போயிடலாமா? எப்படி போலாம் தெரியுமா?
ஆமா, எப்படி?
ஏறி ஏறி வேண்டாம் மாமா, உன்னால ஏற முடியாதியா? உட்காரியா? அட பெட்டியை மட்டும் உட்கார்ந்து வாசியா போதும்.
ஆமாமா, சரிம்மா சரிம்மா.
இழந்த பழக்க போடையா ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, உன் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஓஹோ,
ஏறி ஏறி வேண்டாம் மாமா, இழந்த பழ தோப்புடையா. ஏறி ஏறி வேண்டாம் மாமா, இழந்த பழ தோப்புடையா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? தானே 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 தானே. ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச தலைமுழுகி. ஒன்னு நினைச்சு ஒன்னு நினைச்சு ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச தலைமுழுகி. பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே. பிஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலை. தானே தானே தானே. ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சு. ஜன்னலத்தான் ஜன்னல.
சந்தலத்தை திறந்து வச்சு மாமா சமுக்கலத்தை விரிச்சு வச்சு நல்ல பாம்பு பெட்டிக்காருக்கு முன்ன பாம்பு,
அது எல்லாத்துக்கும் தெரியுமா?
அடிபட்டுருச்சு.
பக்கத்துல சாரா பாம்பு, இங்க பாரு கண்டங்கருவல
இது இந்த இந்த பாம்பு எத்தனை பாம்பு சொன்னீங்கல்ல, அந்த பாம்பு எந்த பாம்பு?
அது தண்ணி பாம்பியா?
சரிம்மா சரிம்மா.
இங்க பாரு ஓலை குட்டி, ஒன்னு அடிச்சா ஒன்பது வரும், அதனால அதை அடிக்க வேணாம்.
ஆமா அப்படியா? சரி.
இந்த ரெண்டாவது ஏஜென்ட் மண்ணூலி பாம்பு.
ஆமா ஆமா.
ஜன்னலத்தை திறந்து
ஆமா சம்பளத்தை
மாமா மாமா மாமா
வாமா வாமா வாமா
மாமா
மாமா.
போவே போதும், செத்தா போஞ்சிரும் போல இருக்கே.
ஆயில் மாத்தலையா?
ஐயோ கடவுளே.
சரி சரி போ.
சரி விடு. ஆனா அச்சல ஆகாட்டினா போயா போச்சு.
ஆகாட்டி போ போமா போமா போச்சு. இல்ல சிலை போர் சிலை.
ஏன்னா நேத்து போன ஊர்ல பெண்கள்லாம் நாடகம் பார்க்க யாருமே வரல மாமா.
ஐயா
இன்னைக்கு உண்மைக்கு நிறைய பேர் இருக்காங்க.
அருமை.
என்ன எல்லாம் கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துருக்காங்க,
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
வந்துருவாங்கல்ல. அதனால மாமா எல்லாம் சேர்த்த எப்பவுமே நமக்கு ஒரு ராசி இருக்கும் மாமா.
சரி என்ன?
எப்ப ஊருக்கு போனாலும் நான் ஒரு பத்தாயிரம் கொஞ்சாச்சும் உட்காந்துருக்கோம், இல்ல நாலஞ்சாயிரம் கொஞ்சாச்சும் உட்காந்துருக்கோம்.
கண்டிப்பா. ஆமா,
ஆனா இப்ப பாரு எல்லாம் கலந்து உட்காந்துருக்கிறது.
கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, எல்லாம் ஊட மூட பூந்து உட்காந்துருக்காங்க மாமா.
ஆமா
அதனால மாமா அப்பெல்லாம் போகாம அப்படியே ஆத்தோரமா போயிருவோமா?
சரி. ஆமாமா, அதுதான் சிரமம் இல்லாம போலாம்.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஏ ஆத்தா ஆத்தோரமா
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அட அக்கா பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் ஆத்தா பிள்ளை. ஆவார பூவாட்ட அல்லாம கொல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கேன். பட அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
வச்சிருக்க சிரிச்ச சிறப்புல கிள்ளவைய சதரவ கலிக்க மனசுக்கு என் மனசு பதறது. பவனு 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 ஆயில கேக்குற அழகா பார்த்ததிலே மனசு பத்து துடிக்குது. ஏ நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால. ஐயோ ஐயோ ஐயோ, ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமா அடைக்குது. நீ வேற பின்னால வந்து என்னையா பண்ண போற?
அடைக்கிறா திறந்து விடுறேன்.
என்ன சொல்ற?
ஆமாம்மா, வேணாம் வேணாம், பாமா முழிக்கிறாரு.
திறந்துருவியா என்ன? ஆயா ஆயா ஆவார போக
அல்லாம கொள்ளாம அனைத்த துடிச்சிருக்கே.
நான் போற முன்ன
நீ மாமா பின்னால நாய்க்கரு தோட்டத்துக்கு.
மாமா உங்க தாடி வரட்டுமா?
வாமா வாமா வாமா, நல்லா சலக்கு சலக்கு வாமா.
வரட்டுமா வரட்டுமா?
ஆனா பரவாயில்ல, நேற்று இருந்தது கொஞ்சம் தொங்குது முன்னாடிமா.
என்ன சொல்றீங்க? நிஜமா மாமா?
ஆமாம்மா.
இல்ல மாமா, தொங்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்ன? சரி.
அது வந்து மாமா, பாசி எப்பவுமே பாத்தீங்கன்னா வாங்கினப்ப புதுசாதான் மாமா இருக்கும்.
ஆ ஆமா சரி.
அப்படியே பழக பழக பழசா போயிரும்.
ஆமா ஆமா.
அதனால இப்ப வந்து இது புது பாசி இல்ல, இது வந்து பழைய பாசி.
ஆ ஆ பழைய பால பழைய பாலத்து பாசி ஆ
அப்ப எப்படி இருக்கும்? ஏ
விடுமா, பழகுன சட்டியில தான் பணியாரம் நல்லா வரும்.
அதிகமா இருக்கு.
அதனால மாமா நான் ஒரு ஆடி வரட்டுமா? எப்படி மாமா?
வாமா வாமா. எப்படி? ஆ
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
ஏ வெத்தலை மறுத்து விட்ட தாரே, நான் மத்தனை வெளியே சொல்ல மாட்டேன்.
நான் வெத்தலை மடிச்சு தர்றேன் மாமா, மத்தத வெளியே சொல்லலாமா?
யாரு யாரு?
தட்டு போடு
ஓஹோ
கிள்ளி போடு மேலு கீழ் மதத்தே சத தத்துவத்தில் மடிச்சு போடு மாமா மத்தத வெளியே சொல்லலாமா?
தாரே வெத்தல மடிச்சது பண்ணாரே நமத்தத வெளியே சொல்ல மாட்டேன். சாமியே சரணம். சரவண சித்தப்பா.
என்ன மயில புடுங்குப்பா. யோ எரிச்ச வந்துடும் ஞாபகம் வச்சுக்க.
சாமியே சரவண சித்தப்பா.
ஐயோ வெத்தல மடிச்சு போது மாமா
தாரே வெளியே சொல்ல மாட்டேன். சலக்கு எங்க மலக்கு ஏ மலக் மலக் சலக்கு சலக்கு மலக்கு மலக்கு ஓகா ஆகா.
எரிச்ச வர்ற மாதிரி அவருக்கு ஒரு அல்பாசை.
சரி போயிட்டு போகுது போ.
சரி விடு போனா போகுது, சிவன் செஞ்ச ஓட்ட செஞ்ச.
பெரிய மனுஷன் தானே, போயிட்டு போ.
அதனால மாமா உங்கள்கிட்ட வந்த மாதிரி முருகன் காட்டாடி போயிருவோமா?
சரி நல்லா போமா.
எப்படி மாமா ஆடி போகணும்?
அவர்கிட்ட ஒரு வித்தியாசமா போ.
அப்படியா வித்தியாசமாவா?
ஆமா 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 ஆமா.
சரி போயிடலாமா? ஆ எப்படிமா வித்தியாசமா போறது?
இந்த பட்டாம்பூச்சியை விட்டுரு.
ஏ போயா பட்டாம்பூச்சி விட்டு விட்டு எரிச்ச மாதிரி ஆகுது. அதனால என்னுடைய மச்சான் இவரு அந்த ஐயனார போல பவரு, அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்குத்தான் ஈடே இல்ல, அடனு தங்கன்னு நினைக்கிது நெஞ்சு துள்ளி பத.
அப்படியா? ஓஹோ
என்னுடைய மச்சாவது ஐயனார போல பவரு, என்னுடைய மாமா இருக்கும் சாமி போல வீர இருக்கும்.
ஓஹோ ஆமா. ஏ என்னுடைய மச்சாவது.
அது ஏன் மச்சானா?
என்னமோ நீ தான் சொன்ன.
எங்க அக்காவுக்கு மச்சாயா.
ஓஹோ
ஆமா, அப்பப்ப நல்லா இருக்காரு, அப்பப்ப பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துருது.
சரி. ஆமாமா ஆமா.
பொசுக்கு பொசுக்குன்னு வந்துருதா?
பொச்சு பாச்சுன்னு வந்துடுது.
பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது.
ஆமாமா. கோவம் இருக்கிறதா குணம் இருக்குமா?
அப்படியா?
ஆமா
அதனால கோவம் இருக்கிறத குணம் இருக்கும்.
ஆமா.
திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல பெரிய பொக்கை இருக்கு.
இது சொன்னே அது வாஸ்தவமான
சாவி இல்ல சாவி கெட்டா இருக்குமா பூட்டுக்கு?
எப்படிம்மா கண்டுபிடிச்ச? ஐயா நீ கரெக்டா இருக்கு பத்துன்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரியல.
சாமி சரியில்லைன்னா பூட்டை மாத்திடுவாங்க.
திண்டுக்கல்ல திண்டுக்கல்ல பெரிய போட்டு இருக்கு, எல்லாம் சாதி இருக்கு.
சரணம் சரவண சித்தப்பா, சரவண சித்தப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா. ஆள் ரெண்டு
ஆமா ஆமா
என்னத்தான் பண்றீங்க? நோண்டிட்டு இருக்கீங்களா? நோண்டுறீங்களா? டேப்பு போடுறீங்களா? சரி சரி சரி.
போடுறாருமா.
உரமாட்டுறீங்களா?
ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் உரதேன்.
ஆ
ஆயா ஆயா. அதனால அவருக்கு வந்து நேத்து வந்தவர் வந்து பணியாரம் சாப்பிட்டாரு.
ஆ சரி.
இவர் வந்து ஆப்பம்.
அவர் எப்பவுமே நல்லா சாப்பிடுவாரு.
இன்னைக்கு காலை இன்னைக்கு காலையில ரெண்டு பேரும் ஆப்பம்.
அவர் முகத்தை பாரு எவ்வளவு சிரிப்பு.
ஏப்பா எங்க கம்பெனிக்குள்ள வந்துட்டா நாங்களும் ஆளாளுக்கு ஆப்பம்பா.
ஆ ஐயோ ஐயோ தாராளமா.
இன்னைக்கு ஆக்கலாம் கொக்கரை
ஆமா
கன்றாதி கன்றாதி சிவ சிவா வெள்ளிங்கிரி ஆண்டவா.
எங்க அவர் தான் போன் பேசவே டைம் இல்லை.
எப்பா இப்பெல்லாம் பேசாதீங்கப்பா, பேசினா சுத்தமா எனக்கு பிடிக்காது.
உன் காதலன் பழனி போன் பேசவே டைம் இல்லை.
அதனால ஆட்டாடி போயிடலாமா?
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி
எப்படி எப்படி எப்படி எப்படி ரத்த சடை போல நாம ஒன்னா திரிஞ்ச மடி குத்த வச்ச பின்னால தானே
புத்த. ஆமா ஆமா.
ஒரு சடை அங்கிட்டு இருக்க, சடை மாதிரி எப்படி ஒன்னா தெரியும்?
எப்படி தெரியும்?
பின்னல் சடை போல நாங்க
ரத்த சடை ரத்த சடை போல நாம ஒன்னா திரிஞ்ச மடி குத்த வச்ச பின்னால தானே குத்த புரிஞ்ச மடி.
நல்லா செய்யுங்க சாமி. ஐநூறுரூவா செலவுக்கு நான் தரேம்மா. ஏம்மா இந்த மாத்திரை டானிக்கெல்லாம் செலவுக்கு நான் தரேன்.
மாத்திரை வைக்கிறாரு அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
எங்க
வேணாண்ணே வேணாம்.
அதனால ஓத்தாளக்காரர ஓத்தாளக்காரரு.
ஏ என்னம்மா அப்படியா?
ஆமா.
எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சோம்.
யோ, எந்த ஊரு போனாலும் பேரு புகழ் வாங்கிட்டு வர்றாரு இல்லையா?
ஆ சரி. ஆமா ஆமா ஆமா.
அவரை தூக்கி ஒசத்தி ஓத்தாளக்காரன்னு சொன்னேன்.
ஆ ஓ மேல தூக்கி
ஆ
அவர் தான் கர்நாடகத்துல பம்பை அடி சித்தர்.
அப்படியா? அதனால ஆட்டாடி போயிருவோமா மாமா?
போலாமா போலாமா?
எனக்காக அவர் இன்னைக்கு புதுசா வந்திருக்காரு, அதுவும் தனியா வந்திருக்காரு.
உனக்காக சரி. அவர் நல்லா பாடணுங்கிற.
நல்ல அருமையான ஒரு பாட்டா பாடுங்க, இல்லைன்னா பெட்டிய புட்டு புடியும் புட்டு.
சரிம்மா.
ஆனா இன்னைக்காவது காலை ஒழுங்கா வாசி.
ஒழுங்கா இன்னைக்காவது பாவம்.
பெரிய தொல்லை அதை மாட்டி விடு இதை மாட்டி விடு.
நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரி.
சரி, பதினாறு வயசு வந்த மயிலும் அடி என்னடி தாக்கமா, அதுவும் பழசு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஒரு காயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு.
ஏமா
என் கூட வந்தா ஊத்திக்கணும்.
இனிமே இதுக்கு மேல.
இல்ல இல்ல இல்ல, என் கூட தான் வந்தா வந்துட்டு வரணும்ப்பா அதெல்லாம்.
அந்த பிள்ளையோட வந்து அப்படியே ஆச்சிருந்தேன் சும்மா தேவையில்லாத.
ஆமா ஆமா. அப்ப நான் காலையில கிளம்புன ஆப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆ, அன்னைக்கு நானும் அவரும் ஆப்போம்.
ஆ
அப்புறம் ரம்மா நேரம் ஆப்போம் மாமா.
ஏம்மா நான் பா பாவம்மா.
இன்னைக்கு காலையில கள்ளக்காமட்டி பேக்கரில் நானும் நானும் எம்கே மாமாவும் ஆப்போம்.
சரி என்னம்மா போ போ.
அதனால அவர் எப்படி தெரியுமாங்க, அவர் வேற மாறுங்க.
எப்படி எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? எங்க பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம், இவரை பார்த்தா சாந்தியும் மயங்கி விழுந்துரும்.
சரி.
ஆ உண்மைங்க.
ஆ யாரு?
யாரு வேற பேர் சொன்னா விளக்க மாதிரி வாங்கி யூடியூப் ஓடிக்கிட்டு
ஆமா ஆமா.
அந்த சுமதி பிள்ளையும் சேர்ந்து விழுந்துரும்.
அப்படியா?
கும்பலாக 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 சுத்துவோம். நாங்க ஐயோ மன கத்துவோம், கத்துறேன்னு உன்னை வாயிலேயே குத்துவோம். எங்க பிள்ளைக்கு என்ன பயங்கரம், இவளை பார்த்தா கமனமா எங்க விழுந்துரும். ஆ உண்மைங்க, எதிராவும் சேர்ந்து விழுந்துரும்.
கும்பலாக சுத்துவாங்க ஐயோ ஐயோ கத்துவோம். கும்பலாக சுத்துவாங்க ஐயோ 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 ஐயோ. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. பாலமுருகன் அங்கிட்டு இருக்க, அவருக்கு ஒரு குத்து போடு.